இந்த தேங்காய் பால் திரட்டு ரெசிபி பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. இதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட 3 இன்க்ரீடியன்ட்ஸ் இருந்தால் போதுங்க. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஸ்பேரோ கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த ஸ்வீட் ரெசிபி பண்ண நான் இன்றைக்கி அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி சில்லு சில்லாக எடுத்துகிட்டு பின்னாடி இருக்க ப்ரௌன் கலர் ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் அடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. நான் இன்றைக்கி இதில் ஒரு கப் எடுத்திருக்கேன். அடுத்து பேன் அடுப்பில் வச்சுட்டு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இதை நம்ம லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாங்க. இது சூடு ஏறினா போதும், ரொம்ப நல்லா வறுக்கணும்னு அவசியம் இல்லை. வறுத்துட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டுட்டு இந்த மாதிரி நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்மக்கிட்ட இருக்க மிக்சி ஜாரில் சின்ன ஜாரில் போட்டு நம்ம அடித்தோம்னா தான் பவுடர் ஆகும். அடுத்து தேங்காவும் இதில் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது கூடயே 2 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். இதை அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்து பேன் அடுப்பில் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாங்க. தேங்காவை இந்த மாதிரி குட்டி குட்டியாக சில்லு சில்லாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாங்க. அதோட 4-5 முந்திரியும் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இது ஆப்ஷன் தான், நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கிறதுனால பண்ணிக்கலாம். நெய் சேர்க்காம நம்ம அப்படியே கூட தேங்காய் பால் திரட்டு பண்ணிக்கலாங்க. அடுத்து இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த பாசிப்பருப்பு மாவை ஆட் பண்ணிடலாங்க. இது நம்ம ஏற்கனவே வறுத்து அரைச்சிருக்கனால இதை வறுக்கலாம் அவசியம் இல்லைங்க. அடுத்து இதில் அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதுகளையும் சேர்த்திடலாங்க. இது ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு 3/4 கப்பு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் வெல்லம் பொடி பண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுறதுனாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இது ஆனால் இலகி வரும், அதுவே நம்மளுக்கு கொஞ்சம் கெட்டிப்படுங்க. தண்ணி ஆட் பண்ணால் நம்ம ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சுருக்க மாதிரி இருக்கும். இது ஒரு 3 நிமிஷத்துலேயே இந்த மாதிரி நம்மளுக்கு ரெடி ஆகிடுங்க. இது அப்படியே சாப்பிட்றதுக்கு திருநெல்வேலி ஹல்வா டேஸ்ட்டில் இருக்கும். செய்கிறது நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாங்க. 3 இன்க்ரீடியன்ட்ஸ் இருந்தால் போதுங்க. பாசிப்பருப்பு, தேங்காய், ஸ்வீட்டுக்கு வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ ஏதோ ஒன்று ஆட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான், இந்த ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த தேங்காய் சில்லும் முந்திரியும் ஆட் பண்ணிக்கலாங்க. இதை ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் 4லேருந்து 5 மணி நேரம் வச்சுருந்தோம்னா நம்ம பர்ஃபி மாதிரி பீஸ் போட்டுக்கலாங்க. நம்ம இல்லைன்னா இந்த மாதிரி ஆற வச்சுட்டு குட்டி கரண்டி வச்சு இந்த மாதிரி ஷேப் பண்ணிக்கலாங்க. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே லைக் பண்ணிவிட்டு என்னோடய மற்ற வீடியோஸும் கண்டிப்பாக பாருங்கள். உங்களை இன்னொரு நல்ல ரெசிபியோடு பார்க்குறேன். Thanks for வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.